அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC group 1 2025 கேட்ட யூனிட் 6 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மொத்தமாக இதில் 40 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. நாங்கள் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். வித் புக் ப்ரூஃபோட எந்தெந்த புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க, அவுட் சோர்ஸ் எத்தனை, அது எந்த சோர்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், தன்னோடு பயின்றாரை கண்டால் அவர் கூறியன மறுக்க மாட்டாமை என்ற பொருளுடைய அதிகாரம் கண்ணோட்டம். இது வந்துட்டு திருக்குறள் பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே பரிமேலழகர் உரையிலிருந்து கொடுத்துருக்காங்கங்க. அப்படியே டைரெக்டாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா, தன்னோடு பயின்றாரை கண்டால் அவர் கூறியன மறுக்க மாட்டாமை என்னும் அதிகாரம் வந்துட்டு கண்ணோட்டம். அடுத்தது, அழுக்காரா கொள்கை ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு என்ற குறளில் வரும் அழுக்காறு என்பதன் பொருள் என்னன்னா பொறாமை. அழுக்காறு என்பதன் பொருள் பொறாமை. இது அது பரிமேலழகர் உரை புக்கில் தான் இருக்குது. அழுக்காறு என்பது ஒரு சொல். அதுனா இப்பொறாமையும் பொறைக்கு மறுதலை யாகின் இதனை விளக்குவதற்கு இது பொறாமையுடன் பின் வைக்கப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு குறளையும் பார்த்தீங்கன்னா, அழுக்காறு அவாவெகுளி எச்சம், அதுலேயும் சொல்லியிருப்பாங்க. அழுக்காறு என்பது பிறராக்கம் பொறாமையும் என்பதன் பொருளாகும். அடுத்து 1000 பின்னூற்றி தவறாக இணைக்கப்பட்டது. 1962 அந்த சென்னை மாநில பெயர் மாற்ற சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அது வந்துட்டு தவறான ஒன்று. தமிழக முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா பதவியேற்றார், இதுவும் கரெக்டு. பேரறிஞர் அண்ணா ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது வந்துட்டு 1967 அதுக்கு முன்னாடியே பதவி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அடுத்தது 1969 சென்னை மாநில பெயர் மாற்றம் சட்டம் அமலுக்கு வந்தது, இதுவும் கரெக்டு. அதனால் 1 and 3 correct. இது தப்பு. 1968 வராது, 67 தான் வரும். இது வந்துட்டு வெங்கடேசன் புக்கில் கொடுத்துருக்காங்க. திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அண்ணாவை சட்டசபை திமுக தலைவராக தேர்ந்தெடுத்தனர். அது வந்து எப்போனா ஆளுநரால் சட்டமேலவைக்கு 1967 தான் நியமிக்கப்பட்டிருப்பார். ராஜாஜி மண்டபத்தில் அண்ணாவுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. தமிழ்நாடு பெயர் மாற்றம் எப்போனா 1964 ஜனவரி 4ஆம் தேதி சென்னை மாகாணத்தின் பெயர் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தோடு தமிழ்நாடு என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பொங்கல் டைமில் அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றிலிருந்து சரியாக பொருந்திய இணைகளை கண்டுபிடித்து கொடுக்கப்பட்ட குறியீட்டிலிருந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். 1925 குடியரசு, 1928 ரீவோல்ட், 1934 பகுத்தறிவு வரும், 1935 விடுதலை. அதனால் 3 4 தவறு, 1 2 தான் சரி. இது 10th நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. கான்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் தந்தை பெரியார் அந்த டாபிக் கீழே வரும். குடியரசு, ரீவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை. குறிப்பு பவி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்டாக அந்த க்ரோனாலஜிக்கல் ஆர்டர் நமக்கு ஞாபகம் வந்துடும். எல்லாம் ஃபஸ்ட் லெட்டர் தான்.
அடுத்தது தமிழ்நாடு பெண்கள் மாநாடு 13/11/1938 நீலாம்பிகை அம்மையார் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சாதிய வேற்றுமையை ஒழிப்பதற்கும் ஈ.வே. ராமசாமி பெரியார் பட்டம் வழங்குவதற்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது கூற்று காரணம் இரண்டுமே சரி. இதுவும் வெங்கடேசன் புக்கில் கொடுத்துருப்பாங்க. 1938ஆம் ஆண்டு தமிழ்நாடு பெண்கள் மாநாடு ஈவேராவை இனிமேல் பெரியார் என குறிப்பிட வேண்டும் என்று அறிவித்தது. இது ஓகேங்களா? அடுத்தது இன்னும் புத்தகங்களை அல்லது பத்திரிகைகளை ஆசிரியர்களுடன் பொருத்துவோம்னு கொடுத்துருக்காங்க. தி மிர்டர் ஆஃப் the இயர்னா AR Mudaliar, history of the justice party Muthusamy Pillai, sir தியாகராயரிலிருந்து doctor Kalaignar வரைனா NS Ilango, justice movement AP Pedro. Option C 4321. அடுத்தது 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தை இறுதி செய்வதற்காக அமைக்கப்பட்ட கூட்டுத் தேர்வு குழுவை லண்டனில் சந்திக்க சென்ற நீதி கட்சி உறுப்பினர்கள். இது யார் யாருன்னு பார்த்தோன்னா ஆற்காடு ராமசாமி போயிருப்பார், எஸ்கே துளசிராம் போயிருப்பார், டி.ஏ. ராமலிங்கம் அவர்களும் போயிருப்பார். கோகு அப்பாராவ் தான் போயிருக்க மாட்டார். 134 சரி 124 ராமலிங்கம் சென்றிருக்க மாட்டார். இது எங்கே இருக்குன்னா இதுவும் நம்ம வெங்கடேசன், தற்காலிக வெங்கடேசன் அந்த புக்கில் தான் இருக்குது. ஆற்காடு ராமசாமி முதலியார், கூர்ம வெங்கடேச நாயுடு, கோகு அப்பாராவ் நாயுடு, எஸ்கே துளசிராம் இவங்க எல்லாருமே போயிருப்பாங்க. இவருடைய பேர் மட்டும் இருக்காது, டி.ஏ. ராமலிங்கம் அவர்களுடைய பேர் மட்டும் இருக்காது. அடுத்தது சரியாக பொருந்த வகையை தேர்ந்தெடுக்கவும். கிருஷ்ணாபாய் நிம்கர் மதராஸ் இளைஞர் சங்கம், அது கரெக்டு. அந்தோணி அம்மாள் பங்கஜ ஜவுளி ஆலை, இது ரெண்டும் தான் கரெக்டு. அதனால் 1 3 சரி. விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அந்த டாப்பிக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது ஆங்கிலேய கம்பெனியாளர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனை ராமநாதபுரத்து ஆட்சியாளரின் அலுவலகத்தில் ஆஜராகுமாறு கேட்டுக்கொண்டனர். ஆங்கிலேய கம்பெனியாளருக்கு கட்ட வேண்டிய கப்பம் நிலுவையில் இருப்பதால் ஆட்சியாளரை சந்திக்குமாறு கட்டபொம்மன் கேட்டுக்கொள்ளப்பட்டார். இது ரெண்டுமே சரி. கூற்று காரணம் சரி, சரியான விளக்கம். இது வந்துட்டு எந்த புக்கில் இருக்குன்னா 10th வரலாறு புக்கில் இருக்குது, பாடம் 6 அதிலே கொடுத்துருப்பாங்க. கட்டபொம்மனிடமிருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி நிலுவையானது 1798ஆம் ஆண்டு வாக்கில் 3310 பக்கோடாவாக இருந்தது. இவற்றை வசூலிப்பதற்காக ஜாக்சன் என்ற கர்வமுள்ள ஆட்சியாளர் இராணுவத்தை அனுப்பி முனைந்தபோது மதராஸ் அரசாங்கம் அதற்கு அனுமதி அளிக்க மறுத்தது. ராமநாதபுரத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு கட்டபொம்மனுக்கு ஆணை பிறப்பித்தார் 1798.
இது வந்து அடுத்தது பின்வருமைகளை கால வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு சுதேசி இயக்கம் 1905, ஒத்துழையாமை இயக்கம் 1920, அடுத்து உப்பு சத்தியாகிரகம் 1930, வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. Option D. தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் எல்லாம் இந்த நம்ம 10th புக்கில் அந்த காலக்கோடு கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து கொஞ்சம் அடிக்கடிக்க கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதை நம்ம பார்த்துட்டு நம்ம ஓரளவுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். பார்த்தீங்கன்னா சுதேசி சங்கம் 1905, கிலாஃபத் இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம் ரெண்டும் ஒரே வருஷத்தில் நடந்திருக்கும், அதுனா 1920, உப்பு சத்தியாகிரகம் 1930, கிரிப்ஸ் தீவுக்குழு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் 1942. அடுத்தது ரத்தம் சிந்தாமல் எதுவும் செய்ய முடியாது. ஜப்பான் 20,000 வீரர்களை தியாகம் செய்ய தயாராக இருந்தது. ரஷ்யாவை வென்றது. 15 கோடி இந்தியர்கள் இதை செய்தால் சுயராஜ்யம் கிடைக்கும் என்று கூறிய நபரை அடையாளம் காணவும். சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா. ஏன்னா அவர் தான் வந்துட்டு இதில் தீவிரவாதிகள் அமைப்பில் இருந்திருப்பார். சுதேசி இயக்கத்தில் ஈர்க்கப்பட்டவரும் சுதந்திரானந்த என பெயர் பரிசூட்டி கொண்டவரும் சுப்பிரமணிய சிவா. அவர் தான் இந்த கூற்றை சொல்லியிருப்பார். டைரெக்டாக இல்லைங்க, நம்ம ஒரு அசம்ஷன் வச்சு போடலாம். ஏன்னா சுப்பிரமணிய பாரதி வராரு, வஉசி வரமாட்டார், வாஞ்சிநாத ஐயர் வந்துட்டு அவர் வந்துட்டு இந்த மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன் இந்த கலெக்டர் கொண்டிருப்பார், அதில் தான் அவர் வருவார். சுப்பிரமணிய சிவா தான் அந்த மாதிரி போராட்டங்கள், வாக்குகள் இதெல்லாம் அவர் தான் செஞ்சுருப்பார். அதனால் சுப்பிரமணிய சிவா தான் கரெக்ட் ஆன்சராக போட முடியும். அடுத்தது பின்வருவனவற்றுள் சரியான பொருத்தத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. பொற்பனைக்கோட்டை ஓர் சங்ககால கோட்டை, வணிகக்குழு கல்வெட்டு, மயிலாடும் பாறை. இது ரெண்டும் தான் கரெக்டு, மற்ற ரெண்டும் தப்பு. அடுத்தது மனித வளர்ச்சியில் பின்வரும் வெவ்வேறு நிலைகளை ஒழுங்கமைக்கவும். ஃபஸ்ட்டு வேடன் நிலை, அடுத்தது நாடோடி நிலை, அடுத்தது ஆயர் நிலை, அடுத்தது தான் விவசாய நிலை. கடைசியாக தான் விவசாய நிலைக்கு வந்திருப்பாங்க. Option C. அடுத்து பிறவி பெருங்கடல் நீந்துவோர் நீந்தார் இறைவனடி சேராதார். இக்குறள் உணர்த்தும் தத்துவம் என்ன? சரணாகாதி தத்துவம். சோர்ஸ் வந்துட்டு இதுவும் திருக்குறளில் பரிமேலழகர் உரை தான். பிறவி பெருங்கடல் நீந்துவோர் நீந்தார் இறைவனடி சேராதார். இது வந்துட்டு சரணாகதி தத்துவம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, ஃபஸ்ட்டு சரணாகதி தத்துவம்னா என்னென்னா, இறைவனிடம் தனது உடல், மனம், ஆன்மா என எல்லாவற்றையும் முழுமையாக ஒப்படைத்து பலன் கருதாமல் இறைவனிடம் அருளை நாடும் ஒரு பக்தி முறையாகும். அதுதான் சரணாகதி தத்துவம். இங்கே வந்துட்டு பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், அதனால் இறைவனடி என்னும் புனையை சேர்ந்தார் பிறவையாகிய பெரிய கடலை நீந்துவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது திருக்குறள் உரையாசிரியர்கள். முதன் முதல்ல உரையாசிரியர்கள் யாருன்னா பரிப்பெருமாள், தர்மர், இவங்க ரெண்டு பேரையும் போட்டிருக்கலாம். பட் உரையாசிரியர்கள் இவங்க 4 பேருமே தான் வருவாங்க, அந்த ஆப்ஷனில் இல்லை. தேவிராமின் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அதில் கொடுத்துருப்பாங்க திருக்குறளுக்கு உரையாசிரியர்கள் யார் யாருன்னு. இதுனா பரிப்பெருமாள், பரிதி, திருமலையில் மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர், பரிமேலழகர் என 10 பேரும் தான் அவங்க வந்துட்டு முதன் முதல்ல உரையை கண்டவர்கள். இவங்களும் இருப்பாங்க பார்த்திங்கன்னா, தண்டபாணி தேசிகரும் கி. வ. ஜெகநாதன் அவங்களும் இருப்பாங்க. அதனால் அதனால தான் அது வந்துட்டு எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு அந்த கொஷின்ஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உருபசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. நாட்டை வாழ்த்துவதையும் நாட்டு மக்களின் மேம்பாட்டை விரும்புவதையும் புலவர்கள் தலையாய கடமையாக கருதுகின்றனர். தன்னாடு மட்டுமன்றி எந்நாடும் சிறப்புற்றிருக்க விரும்புகின்றனர். கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பட் இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட் பொருள் தான் தருது. இதுவும் பரிமேலழகர் உரையில் கொடுத்துருப்பாங்க. மிக்க பசியும் நீங்காத நோயும் புறத்து நின்று வந்து அழிவு செய்யும் பகையும் இன்றி இனிதே நடப்பது நாடாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான பொருள். அவங்க ஆனால் சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தெரியல, அது ஒரு சேலஞ்ச் கொஷின் தான். வெவ்வேறு சமயத்தை சார்ந்தவரும் திருக்குறளை போற்றினார் இல்லை. எல்லாருமே போற்றினவங்க தான். திருவள்ளுவர் தத்தம் சமயத்தை சார்ந்தவர் என்று சமயங்கள் சான்று காட்டின. இது வந்துட்டு சரி. அறநெறியில் அழுத்தமான நம்பிக்கையற்றவர். இது தவறு. நம்பிக்கை உடையவர். உயர்ந்த குறிக்கோள் கொண்டு மனிதன் வாழ வேண்டும் என்றார். 2 4 சரி. சிலபஸ் திருக்குறள் தமிழ் இலக்கிய வரலாறு. இது வந்துட்டு மு. வரதராசன் புக்கில் அப்படியே டைரெக்டாக கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சமயத்தை சார்ந்தவர்களும் போற்றி கொண்டிருந்தார்கள். தம் தம் சமயத்தை சார்ந்தவரே திருவள்ளுவர் என்று சான்றுகள் காட்டி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது அறத்தில் உறுதி. திருவள்ளுவர் அறநெறியில் அழுத்தமான நம்பிக்கை உடையவர். பாருங்க, அப்படியே அந்த சென்டென்ஸ் மாறாமல் கேட்டிருக்காங்க. உயர்ந்த குறிக்கோள் கொண்டு மனிதன் வாழ வேண்டும் என்பது அவருடைய கருத்து. அடுத்தது வரிசைப்படுத்துக. இந்த மாதிரி அந்த இயலை கொடுத்துட்டு அதை நான் வரிசைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இல்வாழ்க்கை, அடுத்தது வாழ்க்கை துணை நலம், அடுத்தது புதல்வரை பெறுதல், அடுத்தது அன்புடைமை. புதல்வரை பெறுதல் இது வந்துட்டு மக்கட்பேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிமேலழகர் ஒரு புக்கில் இருக்கும். அப்படியே டைரெக்டாக அப்படியே ஆர்டர் வைஸாக இருக்கும். இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், மக்கட்பேறு, அன்புடைமை. பகைவர் புல் ஆர்க என்னும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் ஐங்குறுநூறு. இது தமிழ் இலக்கிய வரலாறு தான். கிராம நிர்வாகத்துக்கு சிறப்பிடம் கொடுத்தவர் யாருன்னா சோழர்கள் தான். தமிழ் சமூகம் டாப்பிக்கில் தமிழ் சமூகம் கே கே பிள்ளை அந்த புக்கில் இருந்து பார்த்தோம்னா சோழ பேரரசு காலத்தில் தான் ஓங்கி வளர்ந்த ஊராட்சிக்கு வழிகோலி இருந்தது சங்ககால வழக்கமேயாகும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புலவர்களில் சிலரே பரிசில் வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தனர். பெரும்பாலோர் தத்தமக்கு விருப்பமான தொழில்களை செய்து வாழ்வு நடத்தினர். பரிசில் வாழ்க்கையை மேற்கொண்டோர் தகுதி குறைவாக பரிசு நல்கிய போதும் முகம் மாறி அளித்த போது அப்பொருளை துச்சமான மதித்து மறுத்தனர். கூற்று காரணம் இரண்டும் சரி. பட் வந்துட்டு என்னென்னா காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு தமிழ் சங்கமும் தட்சிணாமூர்த்தி புக்கில் அந்த புலவர்களுடைய அந்த பரிசில் வாழ்க்கையை பற்றி கொடுத்துருப்பாங்க. பட் இதில் வந்து டேரெக்டாக கேட்கல, பட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பின்வருவனவற்றுள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. அசோகர் எழுத்துப்பொறிகள் மைசூர் பிராந்தியத்தில் பிரம்மகிரியில் கிடைக்கின்றன. சின்னமனூர் செப்பேடு தலையாலங்கானத்து பாண்டிய நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. இது ரெண்டும் கரெக்டு, மற்ற இது ரெண்டும் தப்பு. தி. ஆ. கோபிநாத நாயனார் பதிப்பித்த திருக்கோவிலூர் எழுத்துப்பொறி ஔவை உயிர் துறந்ததை குறிப்பிடுகிறது. இது தப்பு.
கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையில் கன்னட நாட்டில் வீரர்கள் கிடைக்கவில்லை. இதுவும் தப்பு. 1 and 2 சரி. அடுத்தது CN Annadurai சுயமரியாதை இயக்கத்தால் கவர்ந்திழக்கப்பட்டு திராவிட கழகத்தில் சேர்ந்தார். CN Annadurai நீதி கட்சி மற்றும் திராவிடர் கழகத்தை சமமாக நடத்தினார். ஏ சரி, காரணம் தவறு. தற்கால தமிழக வரலாறு வெங்கடேசன் புக்கில் தான் இதுவும் ஒரு சொந்தமாக இருக்குது. எப்படின்னா அண்ணா பெரியார் சந்திப்பு. அண்ணாதுரை மாணவராக இருக்கும் போதும் பின்னர் நீதி கட்சியில் சேர்ந்த பின்னரும் பெரியார் ஈவேராவின் சுயமரியாதை இயக்க நடவடிக்கைகளை கூர்ந்து கவனித்து வந்தார். அவருக்கு பெரியாரின் மீது மரியாதையும் அவரது பகுத்தறிவு பிரச்சாரத்தின் மீது பற்றும் இருந்தது. பின்வருவன வாக்கியங்களில் வேலூர் கலகம் தொடர்புடைய உண்மையான கூற்றாவது. இதில் நமக்கு தெரியும் 3 தான் தப்புன்னு. அந்த கழகம் 8 மணி நேரம் வரை நீடித்தது. அந்த கழகம் உள்நாட்டு துரோகத்தால் அதன் முக்கியத்துவத்தினை இழந்தது. ஆங்கிலேயர்கள் 2000க்கும் மேற்பட்ட இந்திய சிப்பாய்களை பிடித்தார்கள். இது 3ம் கரெக்டு. அந்த கழகத்திற்கு பிறகு திப்பு சுல்தானின் குடும்பம் சென்னைக்கு மாற்றப்பட்டது. இதுதான் தவறு. இது வந்துட்டு எங்கன்னா வங்காளத்துக்கு மாற்றிருப்பாங்க, அதாவது கல்கத்தா. அதனால் ஆப்ஷன் சி. இதுவும் எந்த புக்கில் இருக்குன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா திப்புவின் மகன்களை கல்கத்தாவிற்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது. வெங்கடேசன் புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்த திப்பு சுல்தானின் குடும்பத்தினர் வங்காளத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அடுத்தது பின்வரும் நிகழ்வுகளை அவற்றின் காலவரிசைப்படி வரிசைப்படுத்தவும். ஃபஸ்ட்டு பெரியார் பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அது ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது பகத்சிங்கின் நான் ஏன் நாத்திகன் என்ற துண்டு பிரசாரத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பை வெளியிட்டதற்காக பெரியார் கைது செய்யப்பட்டார். இது அடுத்தது வரும். அடுத்து பெரியார் சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு பெண்கள் மாநாட்டில் பெரியார் பட்டம் வழங்கப்பட்டது. பெரியார் உண்மை என்ற இதழ் இருமாதத்தை திருச்சிராப்பள்ளியில் தொடங்கினார். இது வந்து பெரியார் அந்த சுயமரியாதை இந்த இயக்கம் தொடர்ந்து 1938 தமிழ்நாடு பெண்கள் மாநாடு வேறு ஈவேராவை இனிமேல் பெரியார் என குறிப்பிட வேண்டும் என அறிவித்தது. அந்த இதுதான் நம்ம வெங்கடேசன் புக்கில் இருக்கும். மற்ற கண்டென்ட்லாம் இருக்காது. தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பெரியார் வடிவமைத்த சுயமரியாதை திருமணம் என்ற பகுத்தறிவு திருமணத்தை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது எது சரியானது? சுயமரியாதை திருமணங்கள் எந்த பூசாரிகளும் இல்லாமல் அல்லது சமஸ்கிருதத்தில் சடங்குகள் உச்சரிக்கப்படாமல் நடத்தப்பட்டன. இது கரெக்டு. அவர்கள் தாலி கட்டும் விழாவை ஒழித்தனர். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் சமமாகவும் நண்பர்களாகவும் நடத்துவதாக உறுதியளித்து சத்தியம் செய்தனர். இதுவும் கரெக்டு. இதுதான் தப்பு. அவை பெரும்பாலும் வேண்டுமென்றே மங்களகரமானதாக கருதப்படும் நேரங்களில் நடத்தப்பட்டன. இது வந்துட்டு ஏன்னா நார்மலாக நடக்கிற திருமணம் தான், அது மட்டும் கொஞ்சம் வேறுபட்டு இருக்கும். இதுக்கு என்ன ஆச்சுன்னா ஆப்ஷன் சி 1, 3 and 4.
சுயமரியாதை திருமணங்கள் பற்றி வெங்கடேசன் புக்கில் சிலது கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா புரோகிதர்கள் பணம் பெற்றுக்கொண்டு எவருக்கும் புரியாத மொழியில் பேசி சடங்கு சம்பிரதாயங்களை செய்து திருமணங்களை செய்து வைத்தனர். கலப்பு திருமணங்கள் மூலம் பிராமண புரோகிதர்களின் இன்றியமையாக்கி முற்றுப்புள்ளி வைத்துவிட முடியும் என்ற உறுதியோடு சுயமரியாதை திருமண ஆதரவு பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்தார். நார்மலாக நடக்கிறதுக்கு அகைன்ஸ்டாக பண்ணியிருப்பார். அதுதான் சுயமரியாதை திருமணங்கள். நீதி கட்சி அன்னி பெசன்ட்டின் தன்னாட்சி இயக்கத்தை எதிர்த்தது. டொமினியன் அந்தஸ்து பிராமணர்களுக்கு அதிக அதிகாரத்தை வழங்கக்கூடும் என கவலைப்பட்டது. இரண்டும் சரி. கூற்று காரணத்திற்கு சரியான விளக்கமாகும். இது வெங்கடேசன் புக்கில் கொடுத்துருப்பாங்க. நீதி கட்சியும் சுயாட்சி இயக்கமும். அந்த நீதி கட்சி சுயாட்சி இயக்கத்தை தமிழ்நாட்டு பிராமணர்கள் ஆர்வத்துடன் ஆதரித்தனர். எனவே நீதி கட்சி சுயாட்சி இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டது. அதுக்கு ஆப்போசிட்டாக தான் செயல்பட்டிருக்கும். அடுத்தது பின்வரும் நிகழ்வுகளை கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஃபஸ்ட்டு சென்னை மகாஜன சபை 1884, அடுத்து சுதேசி சங்கம் 1905, திருநெல்வேலி கலகம் 1908, வைக்கம் போராட்டத்தில் காமராஜர் 1924. Option B. இது நம்ம ஸ்கூல் புக்லேயே அடரவே கொடுத்துருப்பாங்க. சென்னை மகாஜன சபை 1884, சுதேசி இயக்கம் 1905, 1908 அந்த கோரல் தொழிற்சாலை வேலை நிறுத்தம் அது வந்து தூத்துக்குடியில் தான் நடைபெறும். அதுதான் திருநெல்வேலி அரையாட்டம்னு சொல்லுவோம். அடுத்து வைக்கம் சத்தியாகிரகம் 1924. அஞ்சலை அம்மாளை பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது எது சரியானது? இது வந்துட்டு ஒரு தவறான கொஷின்னு, அதனால் இது எக்ஸ்பர்ட் கமிட்டி சப்மிட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபைனல் கீ வரல. அஞ்சலை அம்மாள் சிறையில் இருந்தபோது கர்ப்பமாக இருந்தார். சென்னையில் பிறந்த அஞ்சலை அம்மாள் நீல்சலை போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தார். அஞ்சலை அம்மாளின் கணவர் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெறுவதை விரும்பவில்லை. அஞ்சலை அம்மாள் காங்கிரஸ் எம்எல்ஏவாக 1937 முதல் 1947 வரை பணியாற்றினார். அடுத்து கீழ்கண்டவற்றுள் எவை எவை வைக்கம் போராட்டம் பற்றி சரியான கூற்று? கேரளாவைச் சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் வைக்கம் போராட்டத்தின் மூளையாக செயல்பட்டார். இது தெரியும், கரெக்டு. தீண்டாமை சிக்கலில் கிறிஸ்துவரான ஜார்ஜ் ஜோசப் கலந்து காந்தி கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார். ஜார்ஜ் ஜோசப்பின் மார்பளவு சிலை மதுரையில் வைக்கப்பட்டுள்ளது. ஜார்ஜ் ஜோசப்பும் கரூர் நீலகண்டனும் பெரியார் வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொள்வதை விரும்பவில்லை. இது வந்துட்டு விரும்பினார்கள், அவங்க தான் அழைப்பை விடுத்திருப்பாங்க. இது தவறு. இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கோம். மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதிலும் அதன் நோக்கத்தை மக்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றதிலும் முக்கிய பங்கு வகித்தார். ரோசா பூதுரையானும் மக்கள் அன்புடன் அழைச்சிருப்பாங்க. வைக்கம் சத்தியாகிரகம் பார்த்தீங்கன்னா ஜோசப்பின் அழைப்பின் பேரில் தான் பெரியார் ஈவேரா போராட்டத்தில் பங்கேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பொறுத்துக. கொல்லிப்பாறை நாணயங்கள் சேரர்கள், பெருவழுதி நாணயங்கள் பாண்டியர்கள். பெருவழுதினாவே பாண்டிய மன்னர்கள் தெரியும். மணிகள் உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை காங்கேயம், துணி உற்பத்தி தொழிற்சாலை மொகஞ்சதாரோ. அடுத்தது கேரளம் எர்ணாகுளத்தில் உள்ள பட்டினம் கிராமத்தில் நடத்தப்பட்ட தொல்லியல் அகழ்வாராய்ச்சி தொடக்க கால ரோமானிய வணிகத்தை தெரிவிக்கிறது. சங்ககால பேரரசுகளின் துறைமுக நகரான முசிறி ஒரு பகுதியாக பட்டணம் இருந்தது என்பது அகழ்வாராய்ச்சி நிரூபிக்கிறது. கூற்று காரணம் சரி, காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும். இது தொல்லியல் கண்டுபிடிப்புகள் அந்த டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கில் பட்டணம் பற்றி கொடுத்துருப்பாங்க. கேரளத்தின் எர்ணாகுளம் மாவட்டத்தில் உள்ள வடக்கு பரவூர் என்ற ஊரை ஒட்டிய வடக்கேகரா என்ற சிற்றூரின் அருகே பட்டணம் அமைந்துள்ளது. மேலை நாடுகளோடும் கீழே நாடுகளோடும் வணிக தொடர்பு கொண்டிருந்த பழங்கால துறைமுகம்தான் பட்டணம். அடுத்தது பின்வரும் பழக்க வழக்கங்களை இலக்கியத்துடன் பொறுத்துக. பழி வாங்காத காதலனால் செய்யப்படும் ஒரு வழக்கம் தொல்காப்பியம். இளநீரில் பனை மற்றும் கரும்புச்சாறு ஆகியவற்றை கலக்கும் வழக்கம் புறநானூறு. வெள்ளை அரிசி மற்றும் நெய்யுடன் காக்கைக்கு நெய்வேத்தியம் செய்யும் வழக்கம் குறுந்தொகை. வீடுகளில் சுவர்களில் ஓவியம் தீட்டும் வழக்கம் மணிமேகலை. 3412 தமிழ் இலக்கிய வரலாறு அந்த டாபிக்கில் வந்திருக்கும். அடுத்தது பின்வருவனவற்றுள் எந்த குறள் செய்நன்றி அறிதல் அதிகாரத்தை சார்ந்தது? மறவர்க்க மாசற்றார்க்கென்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாயர் நட்பு. இது மட்டும்தான் நன்றி அறிதல் அந்த டாபிக்கில் இருக்கும். செய்நன்றி அறிதல் பரிமேலழகர் உரையில் இருந்து கொடுத்துருப்பாங்க. மறவர்க்க மாசற்றார்க்கென்மை துறவர்க்க துன்பத்துட்பாயர் நட்பு. இழுக்காது இயன்றது அறம் என வள்ளுவர் இக்குறளின் வழி பின்வரும் குணங்களை வரிசைப்படுத்துக. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல். இந்த இது மாதிரி தான் இந்த நான்கும் தான் இழுக்கா தியன்றது அறம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது பரிமேலழகர் உரையில் குறள் 35வது குறள் அழுக்காறு அவா வெகுளி அச்சம் இந்நான்கு இழுக்காதியன்ற அறம் அப்படின்னு சொல்லியிருப்பார். பிறராக்கம் பொறாமையும் புலன்கண் மேற் செல்கின்ற அவாவும் அவை எதுவாக பிறர்பால் வரும் வெகுளியும் அது பற்றி வரும் கடுஞ்சொல்லும் ஆகிய இந்நான்கினையும் கடிந்து இடையறாது நடந்தது அறமாவது. அடுத்தது கூற்றும் காரண வகை. கூற்று: பிறரால் இழக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவன் யாதொரு பொருளையும் கள்ளத்தினால் அடையக்கூடிய எண்ணம் நெஞ்சினால் புகாதபடி காத்து கொள்வான். இதுவும் திருக்குறள் தான், பரிமேலழகர் உரையில கொடுத்துருப்பாங்க. எல்லாமை வேண்டுவான் என்பான்னா வீட்டினை இகழாது விரும்புவான் இவன் என்று தவத்தோரான் நன்கு மதிக்கப்படுவான். எனைத்தொன்றும் கல்லாமை தன்னெஞ்சு காக்க, யாதொரு பொருளையும் பிறரை வஞ்சித்து கொள்ள கருதா வகை தன்னெஞ்சினை காக்க வல்லவன். அடுத்தது தவறான இணை. ஃபஸ்ட்டு சரியை பார்த்துருவோம். தொடக்கு கழுத்தில் பூட்டியிருக்கும் சங்கிலி, அண்டலை அடுப்பு சேவல் வடிவானது. மற்றது மூணு நாளும் தவறு. அடுத்து ஒரு பொறுத்துக்க. சென்னை வந்துட்டு நமக்கு தெரியும் பல்லாவரம், ஈரோடு கொடுமணல், இது ரெண்டையும் நம்ம பொருத்திட்டோம்னாவே ஆப்ஷன் போட்டுடலாம். மற்றபடி தஞ்சாவூர் கம்பர்மேடு, தருமபுரி மல்லர்பாடி. நம்ம ஸ்கூல் புக்கில் இது 9th புக்கில் பாடம் 3லேயே கொடுத்துருப்பாங்க. சென்னைக்கு அருகில் உள்ள பல்லாவரத்தில் முதன்முறையாக கண்டுபிடித்தார்கள். அடுத்தது கொடுமணல் தமிழ்நாட்டில் ஈரோட்டுக்கு அருகில் உள்ளது.
அடுத்து பின்வருவனவற்றுள் பொருத்தமானவற்றை தேர்ந்தெடு. பழங்காலத்தில் தமிழர்கள் திருமணத்தில் மணம் பரப்பி விழா எடுத்தனர். இது வந்துட்டு அகநானூறு. தீ நெறிப்பட்ட வேள்வி திருமணம் சிலப்பதிகாரம். இது ரெண்டும் கரெக்டு, மற்றதெல்லாம் தப்பு. திருமண வழக்கங்கள் பற்றி அந்த புக்கில் என்ன கே கே பிள்ளை அந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. அகநானூற்றில் வந்துட்டு மணல் பரப்பி நிறைந்த மணப்பந்தலில் பெற்றோர் மகனை தலைவனுக்கு தந்தனர். இந்த கண்டென்ட் வந்துட்டு அந்த புக்கில் இருக்குது. ஒரு ஆப்ஷனாச்சும் நம்ம எங்கேன்னு சொல்லிட்டு கரெக்டாக போட முடியுது. அடுத்தது 1940களில் சினிமா பிரபலமாக இருந்தது. கூற்று காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். சினிமா கலைஞர்கள் மூலம் அண்ணா தனது லட்சியங்களை அடைய முடிந்தது. இதுவும் கரெக்டு தான். இது வந்துட்டு எந்த புக்கில்னா இதுவும் வெங்கடேசன் புக்லேயே கொடுத்துருப்பாங்க. திரைப்படமும் அரசியலும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாகின. திரைப்படம் அரசியலுக்கும் ஆட்சிக்குமான நுழைவாயில் ஆயிற்று. இந்த மடை மாற்றத்திற்கு மூலமாக மூல காரணமாக இருந்தோர் நால்வர் தான்: அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், சிவாஜி கணேசன். அவ்வளோதாங்க. மொத்தம் 40 கொஷின்ஸ் இந்த இதில் கேட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு கொஷின்ஸ் தான் நமக்கு தெரியாத சோர்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.